எங்கூரு வந்து பாருடா, அது டென்ட் கொட்டா ஜோருடா. யாரு பணம் ஓடினாலும் ஹீரோ அங்க நாங்கடா. One two three four five.
Nambiyanvilai Salaipudur அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளியம்மன் திருக்கோவில் கொடைவிழா
ஆடி மாதம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது வரை, அதாவது ஆகஸ்ட் ஒன்பது முதல் ஆகஸ்ட் பதினான்கு வரை வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய ஆறு தினங்களும் நடைபெற இருக்கின்றது. நிகழ்ச்சி நிரல் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று இரவு எட்டு மணிக்கு தமிழன் கலைக்கூடம் வழங்கும் மாபெரும் திரை இசை பட்டிமன்றம். தலைப்பு: மனிதன் நிம்மதியாக வாழ்ந்தது அந்த காலமா இந்த காலமா? இந்நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆண்கள் குழு, நம்பியான்விளை, சாலைப்புதூர்.
பத்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று இரவு ஏழு மணிக்கு சிறப்பு பூஜை மற்றும் சிற்றுண்டி வழங்குபவர்கள் Thiru V Muthu Subash, M B B S M S ortho, M Karthika M B B S அவர்கள். நம்பியான்விளை ஆபிரகாம் மருத்துவமனை, வள்ளியூர். இரவு எட்டு மணிக்கு சிறுவர் சிறுமியர் நடன நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு கணபதி ஹோமம், மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு அன்னதானம். வழங்குபவர்கள் Thiru C Sudhakar B E, S Nandini B E, assistant manager S B I அவர்கள். சிவகாமிபுரம். மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜை, இரவு ஏழு மணிக்கு சிற்றுண்டி. வழங்குபவர் திரு எம் கிருஷ்ணமூர்த்தி முத்துலட்சுமி அவர்கள், சாலைப்புதூர். இரவு ஏழு முப்பது மணிக்கு பிரைட் செல்வா சினிமா மெல்லிசை கச்சேரி. வழங்குபவர் பாரதிய ஜனதா கட்சி நம்பியான்விளை, சாலைப்புதூர். தலைமை Thiru Nainar Nagendran M A M L A அவர்கள், தமிழக பாஜக சட்டமன்ற குழு தலைவர்.
பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை ஐந்து மணிக்கு கன்னியாகுமரி பகவதியம்மன் கோவிலில் இருந்து தீர்த்தம் எடுத்து வருதல் நிகழ்வு நடைபெறும். மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு அன்னதானம்.
வழங்குபவர் திரு எஸ் சுகுமார் அனிதா அவர்கள். சுப்பிரமணியன் ட்ரேடர்ஸ், சாலை புதூர். மாலை ஆறு மணிக்கு பிள்ளையார் பூஜை. பூஜைக்கான பூ, பழங்கள் மற்றும் பாயாச ஜாமான்கள் வழங்குபவர் திரு செந்தில் வேல்முருகன், எஸ் பாலச்சந்துரு அவர்கள். நம்பியான் விளை. இரவு ஏழு மணிக்கு சிற்றுண்டி வழங்குபவர் திரு எஸ் சதீஷ்குமார், பேச்சியம்மாள் என்ற சுதா, சாலை புதூர். இரவு எட்டு மணிக்கு வில்லிசை நிகழ்வு நடைபெறும்.
பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு சாஸ்தா பிறப்பு. காலை எட்டு மணிக்கு சிற்றுண்டி வழங்குபவர் பி பால்துறை ரதி அவர்கள், சாலைப்புதூர். காலை எட்டு முப்பது மணிக்கு பால்குடம் எடுத்து வருதல். காலை ஒன்பது மணிக்கு நாதஸ்வர இசை. காலை பத்து மணிக்கு வில்லிசை. மதியம் பனிரெண்டு மணிக்கு அம்மனுக்கு அலங்கார தீபாராதனை. மதியம் பூஜை பூ அலங்காரம் உபயம் திரு ஆர் துரை என்ற முத்துப்பாண்டி பன்னீர்செல்வம் அவர்கள், Ex deputy director department of post, Nambiyanvilai, Mumbai அவர்களின் குமாரத்திகள் திருமதி Vidya Nilesh, State Bank of India அவர்கள், திருமதி ஆர்த்தி அமித், ரிலையன்ஸ் ஜியோ அவர்கள், மும்பை. மதியம் ஒன்று முப்பது மணிக்கு அன்னதானம் வழங்குபவர் திரு பால்பாண்டி நாடார் குடும்பத்தினர் பி கார்த்திக் அவர்கள், சாலைப்புதூர். மாலை ஐந்து மணிக்கு நாதஸ்வர இசை, பேண்ட் செட், வாடிப்பட்டி, ஜெண்டை மேளம், கொம்பு தப்பு. மாலை ஏழு மணிக்கு மாபெரும் சிறப்பு விருந்து வழங்குபவர் கல்வி தந்தை டிடிஎன் லாரன்ஸ், ஹெலன் லாரன்ஸ் அவர்கள் குடும்பத்தினர். நேரு நர்சிங் கல்லூரி, நேரு மருத்துவமனை, மரியா கலைக்கல்லூரி, வள்ளியூர் ஹைடெக் பாலிடெக்னிக் கல்லூரி சமூகை. இரவு எட்டு மணிக்கு கரகாட்டம், எம் பாலா செல்வி குழுவினர், திருநெல்வேலி. இரவு ஒன்பது மணிக்கு அம்மனுக்கு அலங்கார தீபாராதனை. இரவு பத்து மணிக்கு நாதஸ்வர இசை, பேண்ட் செட், வாடிப்பட்டி, ஜெண்டை மேளம், கொம்பு தப்பு மற்றும் மயிலாட்டம், காளையாட்டம், குதிரையாட்டம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களோடு அம்மன் கும்பம் எடுத்து ஊர்பவனி வருதல் ஆகிய நிகழ்ச்சிகள் விமர்சையாக நடைபெறும்.
பதினான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று காலை எட்டு மணிக்கு சிற்றுண்டி வழங்குபவர் திரு ஆர் துரை என்ற முத்துப்பாண்டி பன்னீர்செல்வம் அவர்கள், Ex deputy director department of post, Nambiyanvilai, Mumbai. Thiru we Saravanan Rajakkalanjiyam என்ற சேஷா அவர்கள், சாலை புதூர். காலை பத்து மணிக்கு வில்லிசை. மதியம் பனிரெண்டு மணிக்கு அம்மன் மஞ்சள் நீராடுதல். மதியம் ஒரு மணிக்கு அம்மன் ஊர்பவனி வருதல். இரவு ஏழு மணிக்கு நெல்லை முத்து கேரளா பாடகிகள் இணைந்து வழங்கும் உதயம் இன்னிசை கச்சேரி நிகழ்வுகள் நடைபெறும்.
நன்கொடை அளித்த மற்றும் அன்னதானத்திற்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இவன் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், நம்பியான் விளை, சாலைப்புதூர்.
கொடை விழாவை காண வருகை தரும் பக்த கோடி பெருமக்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறது Focus Digital Vallioor six two seven double one seven. Contact double nine double four five two seven double four two.